ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாசிப்பருப்பு சாம்பார். பாசிப்பருப்பு சாம்பார் பார்த்திங்கன்னா இட்லி தோசை இது வந்து நம்ம ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கும் நல்லாயிருக்கும். தோசை நல்லா முருவலாக ஊற்றினோம்னா அதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ பாசிப்பருப்புக்கு தேவையானது சாம்பாருக்கு என்னென்ன தேவையானது பார்த்திங்கன்னா, ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறோம். நான் வந்து ஒரு கப், அதாவது 4 பேர் சாப்பிட்ற மாதிரி பாசிப்பருப்பு எடுத்துருக்கோம். இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 3 டம்ளர், பெரிய டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி நான் ஊற்றுறேன். தண்ணி கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கணும், அப்போ தான் சாம்பார் நல்லாயிருக்கும். நல்லா தண்ணி நம்ம 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான சாம்பார் தான். காலைல அவசரத்துக்கு பிள்ளைங்களுக்கு காலைல ஸ்கூல் கட்டி கொடுக்கவோ, காலைல டிஃபனுக்கோ, வயசானவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா ரொம்ப பிடிக்கும் இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், ஜீரகம் போட்டிருக்கேன். இதை நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கிட்டே வந்துடுங்க. பூண்டு நான் வந்து மூணு பல் பூண்டு போட்டிருக்கேன். மலை பூண்டுன்றனால நான் 3 போட்டிருக்கேன். மீதி சின்ன சின்ன பூண்டாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் லைட்டாக கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா பாசிப்பருப்புன்றனால அது வாயுன்றனால நம்ம விளக்கெண்ணெய் ஊற்றுனோம்னா அது இன்னும் வாயுவை எடுக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம், அதுவும் இன்னும் கொஞ்சம் வாயுவை நல்லா எடுக்கும். உப்பு போட்டுக்கலாம். நம்ம குக்கரில் எல்லாமே இப்போயே நம்ம சேர்த்துடணும், அப்புறம் நம்ம சேர்க்கறதுக்கு ஒன்றும் கிடையாது. வெங்காயம் நான் ஒரு வெங்காயம் போட்டு 1.5 வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி 2 தக்காளி, ஒரு வெங்காயம் 2 தக்காளி அப்படின்ற கணக்கில் தான் நான் எப்பொழுதுமே எடுத்துக்குவேன். எந்த ஒரு இதுக்காக இருந்தாலும் அப்படி தான் கணக்கு பண்ணிக்குவேன். இப்போ நம்ம எடுத்தாச்சு. இப்போ குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்குவேன். பருப்பு நல்லா மையாக அழகாக வெந்துடும். இப்போ இதில் நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்றத நம்ம இன்னொரு அவங்க சொல்லி காமிக்கிறேன். இந்த குக்கரை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா எல்லாமே முன்கூட்டியே நம்ம போட்டுறணும். பின்னாடி நம்ம எதுவுமே போட தேவையில்ல. என்னென்ன நம்ம போட்டிருக்கோன்றதை நான் கிளியராக நான் சொல்லிடுறேன். பருப்பை நம்ம வந்து நல்லா அலசி எடுத்தாச்சு. மஞ்சத்தூள், ஜீரகம், பெருங்காயத்தூள், பூண்டு, விளக்கெண்ணெய், இதை வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் பச்சை மிளகா சேர்க்கலை, நான் தாளிக்கையில் வரமிளகா சேர்த்துக்கலான்னு விட்டுட்டேன். இத்தனையும் நம்ம வந்து குக்கர்லேயே ஒரே இதாகவே நம்ம போட்டுருவோம். நம்ம பின்னாடி வந்து வதக்கி போடணும்னு எதுவுமே இல்லை. எல்லாம் போட்டு நான் 3 விசில் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து இந்த குழம்ப வந்து இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். நம்ம தாளிக்க என்னென்ன தேவைன்னா எண்ணெய் ஊற்றிக்குவோம். எப்போதும் போல தான் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வரமிளகா, நான் சொன்னேன்னா பச்சை மிளகா நான் சேர்க்கல, நான் வரமிளகா அதுக்கு பதிலாக சேர்த்துருக்கேன் அப்படின்னு அந்த வரமிளகாவை சேர்த்துருக்கேன்.
ஏன்னா வந்து அந்த மஞ்சள் கலருக்கும் இந்த வரமிளகா கலருக்கும் பார்க்க வந்து அட்ராக்டிவாக இருக்கும். அதனால தான் எனக்கு அது ரொம்ப பிடிக்குன்றனால நான் எப்போவுமே பச்சை மிளகாவோட வரமிளகா சேர்ப்பேன். கருவேப்பிலையை வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி தனியாக வறுத்துக்குவோம். ஏன்னா கருவேப்பிலை நான் நிறையா போடுறேன், அதுக்குள்ளேயே வச்சா மேலே தெறிக்குன்றதுனால நான் தனியாக போட்டிருக்கேன். இப்போ நம்ம சாம்பாரில் ஊற்றிட்டோம் தாளித்து. சாம்பார் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வேணும் ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. சூப்பரான சாம்பார், அசத்தலான காலையில் டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சிம்பிள் சாம்பார் தான். வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.